சற்று முன் துணை ஜனாதிபதியாகும் ops டெல்லி மேலிடம் அறிவிப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது இந்திய நாட்டின் பதினாலாவது குடியரசு துணைத் தலைவர் jagatheep thankar தனது பதவியை ராஜினாமா செய்வதாக திடீரென நேற்று இரவு அறிவித்தார். அந்த வகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், உடல்நிலையை கவனத்தில் கொண்டும் மருத்துவ ரீதியான அறிவுறுத்தல்களாலும் நான் இந்திய நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு அறுபத்தி ஏழு ஏ படி உடனடியாக ராஜினாமா செய்கிறேன் என குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் nadalamantram த்தில் மழைக்கால கூட்டத்தொடர் நேற்றுதான் தொடங்கியிருந்தது. மாநிலங்களவையில் நேற்று அலுவல்களை மேற்கொண்ட jagatheep thankar நேற்று இரவு தனது ராஜினாமாவை திடீரென அறிவித்தார். அதே நேரத்தில் நீதிபதி யஸ்வந்த் வர்மா மீதான பதவி நீக்கம் தொடர்பான கடிதம் தனக்கு வந்ததாகவும் மேலும் அதன் மீது தகுந்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு மாநிலங்களவை பொதுச் செயலாளருக்கு அறிவுறுத்தியதாகவும் jagatheep thankar தெரிவித்துள்ளார். குறிப்பாக jagatheep thankar கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை அவருக்கு பதவிக்காலம் இருக்கிறது. இன்னும் இரண்டு ஆண்டு பதவிக்காலம் இருக்கும் சூழ்நிலையில் அவர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அடுத்தது என்ன என பலரும் கேள்விகள் எழுந்து வருகிறது. அது குறித்து இங்கு விரிவாக பார்க்கலாம். மேலும் குடியரசு துணைத் தலைவர் jagatheep thankar அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபத்தி ஏழாவது பிரிவின்படி ராஜினாமா செய்துள்ளார். குடியரசுத் தலைவருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிப்பதன் மூலம் குடியரசு துணைத் தலைவர் எந்த நேரத்திலும் பதவி விலக இந்த சட்டப்பிரிவு அனுமதிக்கிறது. அவரின் கடிதம் பெறப்பட்டாலோ அவரது ராஜினாமா அமலுக்கு வரும். அவரது ராஜினாமாவை ஏற்க வேண்டும் என்ற அவசியம் ஏதும் இல்லை. இதனால் தற்போது குடியரசு துணைத் தலைவர் பதவி காலியாகி உள்ளது. தொடர்ந்து அடுத்த குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுத்தாக வேண்டும். இது குறித்து சட்டப்பிரிவு அறுபத்தி எட்டு படி காலியிடம் அறிவிக்கப்பட்டதும் கூடிய விரைவில் குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்த வேண்டும். ஏனென்றால் குடியரசு துணைத் தலைவர் இடத்தை நிரப்ப துணை ஜனாதிபதி தேர்தல் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகள் ஆகியவற்றின்படி இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தும். மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்கள் உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்தே குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்வார்கள். மேலும் ரகசிய வாக்கெடுப்பு முறையின்படி தேர்தல் நடைபெறும். தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படும் நபர் தற்போதைய மீதம் இருக்கும் இரண்டு ஆண்டுகள் மட்டுமின்றி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு குடியரசு துணைத் தலைவராக பதவி வகிப்பார்கள். இந்த நிலையில்தான் குடியரசு துணைத் தலைவர் பதவியில் போட்டியிட சில தகுதிகளும் உள்ளன. அவர் இந்திய குடிமகனாக முப்பத்தி ஐந்து வயதை கடந்தவராக இருந்தாக வேண்டும். மாநிலங்களவை தேர்தலுக்கு அவர் தகுதி பெற்றிருக்க வேண்டும். மத்திய அல்லது மாநில அரசில் ஏதும் பதவியில் அவர் இருக்கக்கூடாது. இந்த நிலையில்தான் ஜெகதீப் தன்கரின் ராஜினாமாவுக்கு பிறகு அடுத்த குடியரசு துணைத் தலைவராக யார் வருவார் என்று பாஜக தரப்பில் ரகசியமாக கேட்கப்பட்டது. அதில் தமிழக முன்னாள் முதல்வர் ops அவர்களின் பெயர்களும் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ops அவர்கள் தற்போது எந்த பதவியிலும் இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். இதனால் அவருக்கு துணை ஜனாதிபதி பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவல் ops ஆதரவாளர்களை கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, துணை ஜனாதிபதியாகும் ops பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.